Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாமி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமியில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஃபுல் நம்பர் டிஎன் முப்பத்தி ஆறு ஒய் தொண்ணூற்றி ஒன்பது சைப்பர் ஒன்றுங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ஹெச்பி ஐம்பது ஹெச்பி, ஓனர் ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டொல் கிளச் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. இன்ஜின், கீர் பாக்ஸ், கிளச் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. டாப் அவைலபிளாக இருக்குது. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சாமையில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.